இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செல்வியோட பையனை தான் இனியா காதலிக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே ஈஸ்வரி அவளை வந்து அடிக்கிறார். உடனே வந்து எழில் வந்து பாட்டி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஈஸ்வரியை தடுக்கிறார். பிறகு வந்து ஈஸ்வரி உலகத்தில் வேறு ஆளே இல்லை என்று மாதிரியும் போயும் போயும் வேலைக்காரியிற பையனை தான் லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு செல்விக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் அவனை வந்து சாப்பாட்டுக்கே பிச்சை எடுப்பான், அவன் தான் உனக்கு வேணுமா, வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் ஈஸ்வரி. பிறகு செழியனும் வந்து இனியாவா பேசுகிறார். அதனை தொடர்ந்து கோபி நமக்கு அந்த அந்தஸ்து இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள் என்று சொல்றார். இப்படியே மாறி மாறி எல்லாரும் இனியாவா பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் பாக்கியா மட்டும் எதுவுமே கதைக்காமல் இருந்தார். அதனை பார்த்த ஈஸ்வரி பாக்கியா அருகில போய் உனக்கு சொல்றதுக்கு எதுவுமே இல்லையா என்று கேட்கிறார். பிறகு இன்றைக்கு இந்த வீட்டை நடந்த சீரழிவுக்கு நீ தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லியும் பாக்கியாவிடம் வந்து சொல்கிறார். அதுக்கு கோபி ஏன் அம்மா நீங்க பாக்கியாவை போய் பேசுறீங்க, அவ என்ன செய்வா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து ஈஸ்வரி இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சா வெளியில தலை காட்ட முடியுமா என்று கேட்கிறார். இதை கேட்ட செழியனும் வந்து மறுபடியும் இனியாவா பேசுகிறார். இப்படியே வந்து அவர்கள் கதைத்து கொண்டிருக்கும் போது இடையில செல்வி வந்து நிற்கிறார். அவளை பார்த்த உடனே வந்து எல்லோரும் அமைதியாக இருக்கிறார்கள். பிறகு வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து செல்வியை பேசுகிறார்கள். அதை தொடர்ந்து செல்வியை வந்து வீட்டை விட்டு போக சொல்கிறார் வந்து ஈஸ்வரி. அதற்கு பிறகு அழுது கொண்டே செல்வி வந்து வீட்டிற்கு வருகிறார். ஆகாசம் வந்து அடிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.